கண்ணெதிரே தோன்றினாள்.
அண்ணே, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஆதிராவுக்கு சம்மந்தியாக போறீங்க. இனிமேலாவது விளையாட்டுத்தனம் இல்லாம கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கங்க.
சரி ருத்ரா, அவங்க வீட்ல என்ன மாதிரி ஒரு சம்மந்தி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு அவங்க பேசுற அளவுக்கு நான் நடந்துப்பேன், போதுமா?
இப்படி சொன்னா மட்டும் பத்தாது, அது நடத்தையிலயும் இருக்கணும். நீங்க சாப்பிடுற விஷயத்துல நாகரிகமா நடந்துக்கோங்க. அந்த விஷயத்துல தான் ஒரு மனுஷனை எடை போடுவாங்க.
இனிமேலு 3 வேளை சாப்பிட்டதுக்கு மேல நான் எதுவும் சாப்பிட மாட்டேன், போதுமா?
அப்படின்னா இடையில நாங்கெல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிடுறப்போ நீங்க அதை சாப்பிட மாட்டீங்கல்ல?
தொட்டு கூட பார்க்க மாட்டேன், போதுமா?
அதையும் பார்த்துடலாம்.
சக்தி.
அம்மா, உங்க எல்லாருக்கும் டீ இல்லைன்னா காஃபி எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ என்கிட்ட சொன்ன விஷயம் தெய்வ வாக்கு மாதிரி அப்படியே பளிச்சிருச்சு சக்தி.
நான் என்னங்கம்மா சொன்னேன்?
என்ன உனக்கு மறந்து போச்சா? ஏலத்துல அந்த லேண்டு கிடைக்கலன்னு நானும் சிவாவும் ரொம்ப அப்செட்ல இருக்கும்போது அந்த இடம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னேன். நீ சொன்ன விஷயம் இப்ப நடந்துருச்சு. அந்த லேண்டு கிடைச்சது மட்டும் இல்லாம நல்ல சம்பந்தமும் நம்ம திவ்யாவுக்கு அமைஞ்சிருச்சு.
நான் சொன்னதுக்கெல்லாம் இதெல்லாம் நடக்கலம்மா. நான் சொல்லாட்டியும் நடந்திருக்கும். ஏன்னா நம்ம குலசாமியோட அனுகிரகம் நம்ம வீடு முழுக்க நிறைஞ்சிருக்கு. இனிமே நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் பனி போல நீங்கி நல்லதாவே நடக்குமா. அதே மாதிரி இந்த சம்பந்தம் நம்ம வீடு தேடி வர்றதுக்கு காரணம் திவ்யா அம்மா தான். ஆதிரா மேடத்தை இவங்க காப்பாத்தினால தானே இது கை கூடி வந்திருக்கு. அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போறதுக்கு அவங்களே தான் காரணம், நான் காரணம் கிடையாதுமா.
அவங்களை காப்பாத்துனதுனால எனக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகுதுன்னு நீங்களாம் சொல்றீங்க. ஆனா எனக்கு வாழ்க்கையே இருட்டாகி போன மாதிரி இருக்கு.
நடக்கிற விஷயம் எதுவா இருந்தாலும் ஒன்ன தொட்டு ஒன்னு ஆரம்பிக்கும் சக்தி. இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் உன்னோட வாய் முகூர்த்தம் தான்.
பாத்தீங்களா அத்த, மம்மி அந்த வேலைக்காரியை இப்ப தெய்வமாக்கிட்டாங்க.
இந்த கன்றாவியெல்லாம் வேற வழியே இல்லாம சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். என்ன பண்றது?
அண்ணி.
ஆ சொல்லு.
நாளைக்கு ஆதிரா அவங்க பையனோட ஜாதகத்தை எடுத்துட்டு வராங்க. அதனால நீங்க போய் நம்ம திவ்யா ஜாதகத்தையும் எடுத்துட்டு வந்துருங்க. பூஜை ரூம்ல வச்சிடலாம்.
போய் எடுத்துட்டு வரேன்.
எங்க ரெண்டு பேரோட ஜாதகமும் பொருந்தி போனா தானே இந்த கல்யாணம் நடக்கும். பொருந்தாம போக ஒரு வழி பண்றேன்.
சக்தி, இத கொண்டு போய் பூஜை ரூம்ல வை.
அம்மா, ம்.
ருத்ரா, இப்ப எதுக்கு அவகிட்ட கொடுத்து கொண்டு வைக்க சொல்ற? அப்படின்னா நானே எடுத்து வச்சிருப்பேன்ல.
நான் தான் சொன்னனே அண்ணி, சக்தியோட வாய் முகூர்த்தத்தால தான் இந்த நல்ல விஷயமே நடந்திருக்கு. அதனால அவ கையாலேயே கொண்டு போய் வைக்கட்டும்.
ஐயோ, அதுக்கு இல்ல ருத்ரா.
அம்மா, அதான் அத்தையே சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு?
இல்ல, இந்த கல்யாணம் நல்லபடியா முடியற வரைக்கும் நாம எதுவும் பேசிக்க வேணாம். அது வரைக்கும் இந்த வேலைக்காரி விஷயத்துல இருந்து விலகியே இருப்போம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவளை வச்சு செஞ்சிடலாம்.
அம்மா,
சக்தி வா, இந்தா.
சக்தி அவ வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவுட் ஹவுஸ் போகிறதுக்காக இந்த பக்கம் தான் வருவா. அவகிட்ட ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலான்னு பார்த்தா ஆளையே காணுமே.
ஆமா ஆமா, இன்னைக்கு காலையில செம்ம ட்விஸ்ட். நானே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன் தெரியுமா? நித்யா, சாரிடி, நான் உன்னை மார்னிங் கூப்பிடுறேன். பாய் பாய்.
ஐயே, நான் சக்தி வருவான்னு பார்த்தா இவ வரா.
என்ன சிவா, இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை, நான் சும்மா ஒரு ரிலாக்ஸ்க்காக தான் வந்தேன். ஆமாம், நீ ஏன் என்னை பார்த்ததும் ஃபோனை கட் பண்ண? உன் ஃப்ரெண்டு கூட பேச வேண்டியதானே?
பேச வேண்டியதெல்லாம் அப்பவே பேசியாச்சு. காலையில நம்ம வீட்ல நடந்த ட்விஸ்ட் பத்தி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன்.
என்ன ட்விஸ்ட்டு?
என்ன சிவா, அதுக்குள்ள மறந்துட்டியா? காலையில ஆதிரா பொண்ணு பாக்குறதுக்கு அவங்க பையனை கூட்டிட்டு வந்திருந்தாங்கல்ல, அதை தான் சொல்றேன்.
ஓ, அந்த விஷயமா?
அவங்க என்னதான் பொண்ணு கேட்டு வந்தாங்கன்னதும் நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
திவ்யாவை தான் கேட்டு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சதும் அப்பதான் என் மைண்டே ஃப்ரீ ஆச்சு. நீயும் அப்படிதானே நினைச்ச சிவா?
ஆமா, அப்படிதான் நினைச்சேன். ம்,
சரி, ஒருவேளை அவங்க என்னையே பொண்ணு கேட்டு வந்திருந்தா நீ என்ன பண்ணிருப்ப சிவா?
என்ன பண்ணியிருப்பேன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
சரி, அப்படி கேட்டிருந்தா ஆதிராவுக்கு மம்மி என்ன சொல்லிருப்பாங்க நீ நினைக்கிற?
எனக்கு தெரியலையே.
என்ன உனக்கு தெரியல? என்ன மத்தவங்க பொண்ணு பார்க்க வந்தா மம்மி எப்படி சிவா ஒத்துப்பாங்க? உனக்கு நான், எனக்கு நீதான்னு சின்ன வயசுலயே முடிவு பண்ணிட்டாங்களே. அந்த கடவுளே வந்தாலும் உனக்கும் எனக்கும் தான் கல்யாணங்கிறதுல மம்மி உறுதியா இருப்பாங்க. இத யாராலையும் மாத்த முடியாது. சிவா, நீ வேணா பாரு, திவ்யா கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாளே மம்மி நம்ம கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. அப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் டும் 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 கெட்டி மேளம் தான். அந்த நாளுக்காக தான் நான் இது வரைக்கும் காத்துட்டு இருக்கேன்.
அம்மா, நான் அருணை விரும்புறேன். அதனால எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னா நீங்க யாரும் அதை ஏத்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கிற இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என் ஜாதகம் எந்த மாப்பிள்ளையோட ஜாதகத்தோடையும் பொருந்தி போகாத மாதிரி மாத்தி எழுதி எடுத்துட்டு வந்திருக்கேன். பொருத்தம் சரியில்லைன்னா மாப்பிள்ளை வீட்டுல இந்த சம்மந்தம் வேணான்னு சொல்லிட்டு போவாங்கல்ல, அதுக்காக தான் இந்த ஏற்பாடு.
என்ன ரகு, 2 ரவுண்ட் கூட போல அதுக்குள்ள உட்காந்துட்ட அப்படின்னா அப்பா உன்னோட எங்க ஆயிட்டு இருக்கனா?
டேட், உங்களுக்கே இது ஓவரா இல்லை?
அப்ப எதுக்காகடா உட்காந்துருக்க?
நேற்று வழக்கமாக நம்ம போகிற பப்பில் ஒருத்தங்கிட்ட தோத்துட்டேன் டேட். அது என் மைண்டுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு.
உன்னை விட ஒருத்தன் நல்ல பிளேயரா? யாரா அவன்?
அந்த ருத்ராவோட அண்ணன் பையன் டேட்.
சிவாவா?
இல்லை டேட், அவனோட தம்பி சந்தோஷ்.
அவனுக்கு தம்பி ஒருத்தன் இருக்கான்ல, அவன் சரக்கு அடிப்பானா?
இந்த உலகத்தில் இருக்க எல்லா கெட்ட பழக்கமும் அவன்கிட்ட இருக்கு
ஓஹோ.
டேட். அவனை வச்சு ஏதாவது பிளான் பண்றீங்களா என்ன?
ஆமா ரகு, நாமளும் வெளியில இருந்து ஆளை இறக்கி பார்த்துட்டோம். அந்த ருத்ரா கிட்ட கூட போக முடியல. இப்போ அவகிட்ட இருக்கிற ஆளை வச்சு நாம ஏன் மூவ் பண்ணக்கூடாது?
ருத்ரா கையை வச்சு அவ கண்ணை குத்தணும்னு சொல்றீங்க.
ஆமா ரகு, அப்பதான் அதிலிருந்து அவளால தப்பிக்கவே முடியாது.
சரி விடுங்க டேட், பண்ணிடலாம். அவன் கூட க்ளோஸாக பழகி நமக்கு தேவையானதை சாதிச்சிடலாம்.
ஆனா கொஞ்சம் கூட உன் மேல எந்த டவுட்டும் வந்துடக்கூடாது.
வராது டேட். அவனோட தேவை என்ன, அவனோட ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதை வச்சு அவனை லாக் பண்ணிடலாம்.
சரி, திரும்ப அவனை எங்க மீட் பண்ண போற?
அதே பப் தான். நான் போறனோ இல்லையோ, டெய்லி அவன் அங்கே தான் இருப்பான்.
சரி ரகு, நீ என்ன வேணாலும் பண்ணு. அவன் நீ சொல்ற எல்லாத்தையும் நம்பி தலையாட்டி பொம்மை மாதிரி நடந்துக்கணும்.
சொல்லிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன். அடுத்து நான் ஆடுற கேம் அவனுக்கான கேம் மட்டும் இல்லை, அந்த ருத்ரா குடும்பத்துக்கே.
Hi Santhosh.
Hi Raghu, வாங்க வாங்க. உட்காருங்க.
Sorry my dear friend, ஷார்ப்பாக 10 o'clock நான் தான் மீட் பண்ணலான்னு சொன்னேன். ஆனால் நான் தான் லேட்டாக வந்துட்டேன்.
என்ன ரகு இதெல்லாம்? இதுக்கெல்லாம் போய் சாரி கேட்டுட்டு இருக்க? என் ஃப்ரெண்டுக்காக நான் வெயிட் பண்ண மாட்டேனா? சில் ரகு.
சரி ஓகே, என்ன சாப்பிட்ற Santhosh? Hot drinks or beer சாப்பிட்றியா?
பிகினிங் ஆஃப் our ஃப்ரெண்ட்ஷிப்னு நேற்று நீ கொடுத்த பார்ட்டியில அடிச்ச சரக்கோட ஹேங் ஓவரும் இன்னும் போகல. அதனால எனக்கு எதுவும் வேண்டாம் ரகு.
ஹே கூல், ஹேங் ஓவராக இருந்தா திரும்பவும் சரக்கு போட்டால் தான் சரியா இருக்கும். கொஞ்சம் இரு. வெயிட்டர், 2 பக்கார்டி லார்ஜ், 2 வெஜ் சாலட் கொண்டு வாங்க.
சார். Okay sir.
நேற்று பார்ட்டி செலிப்ரேஷனில் இருந்ததுனாலேயே உங்ககிட்ட நிறைய விஷயங்களை பேச முடியல. ஆக்சுவலி நீ ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியோட எம்டி தானே?
நோ நோ, அது நான் கிடையாது, எங்க அண்ணன் தான் எம்டி.
என்ன சொல்கிற சந்தோஷ்? உன் அண்ணனை தான் ருத்ரா மேடம் கோ சிஇஓ ஆக்கிட்டாங்களே, அதுவே ஒரு பெரிய பொறுப்பு. அதை பார்க்கறதுக்கே அவருக்கு நேரம் சரியா இருக்கும். இதில் எம்டி பொறுப்பையும் அவரால் எப்படி பார்க்க முடியும்? அதுக்கான தகுதியும் திறமையும் இருக்கிற உன்கிட்ட தான் அந்த போஸ்டிங்கை கொடுத்துருக்கணும்.
அது இல்லை, ஆக்சுவலி நான் MBA final year student Raghu. எனக்கு எப்படி எம்டி போஸ்டெல்லாம் கொடுப்பாங்க?
இருக்கட்டும் சந்தோஷ், நானும் எம்பிஏ தான் முடிச்சிருக்கேன். ஆனால் நான் படிச்சிட்டு இருக்கப்பவே என் டேட் எனக்கு என் கம்பெனியில் எம்டி பொறுப்பு கொடுத்துருக்காரு. படிக்கிறப்பவே அதுக்கான திறமை இருந்துச்சுன்னா அந்த போஸ்டிங்கை கொடுக்கறது தானே சரியா இருக்கும்.
அந்த பொறுப்பெல்லாம் எனக்கு கொடுக்க மாட்டாங்க ரகு. அவங்க பொண்ணு அனிதா இருக்கா, அவளுக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவ தான் கேட்டுக்கிட்டே இருக்கா.
Have it.
Cheers.
Cheers. இங்க பாரு சந்தோஷ், அனிதா ருத்ராவோட பொண்ணு. அவ எம்டி போஸ்டிங்க்கு ஆசைப்படுறதுனால அவளுக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருவாங்க. உங்க அண்ணன் சிவா இப்போ கோ சிஇஓல இருந்து அதுக்கப்புறம் சிஇஓ ஆயிடுவான். அவனுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பை பயன்படுத்தி இன்னும் மேலே மேலே போயிட்டே இருப்பான். ஆனால் உன்னோட நிலைமை என்னன்னு நீ கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா?
என் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் என் அண்ணனோட கம்பெனிலேயே எனக்கு ஏதாவது ஒரு முக்கியமான பொறுப்பு அவங்க கொடுப்பாங்க.
சந்தோஷ், உங்க அண்ணனை பத்தி நான் தப்பா சொல்றேன்னு என் மேலே வருத்தப்படாத. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இந்த உலகம் கிடையவே கிடையாது. அண்ணனா இருந்தாலும் உன்னை மாதிரி திறமசாலியான தம்பிக்கு பொறுப்பை கொடுத்தா நாளைக்கு நீயே அவனுக்கு போட்டியா வந்துடுவேன்னு பயந்துக்கிட்டு உனக்கு எந்த பொறுப்பும் கொடுக்க மாட்டான். இதுதான் உண்மை. என்னதான் கூட பிறந்த அண்ணனா இருந்தாலும் இந்த விஷயத்துல சுயநலமாக தான் யோசிப்பாங்க. கடைசியில் உன் லைஃப் தான் ஸ்பாயில் ஆகும் சந்தோஷ்.
ரகு, நீ என் மேல கேர் எடுத்துக்கிட்டு என்ன நடக்குதுன்ற உண்மையை சொல்ற. ஆனா என்னால என்ன பண்ண முடியும்?
நீ உன் ஃபேமிலியில யாரையும் நம்பாம உன் சொந்த காலில் நிற்கணும் சந்தோஷ். ஆனா அதுக்காக நீ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நீ ஒரு பெரிய லெவல்ல வரணும். உன்னோட திறமைக்கு ஒரே வருஷத்துல நீ எங்கேயோ ஓஹோன்னு போயிடுவ.
இதுலயும் நான் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்கு. ஆனா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு பணம் வேணுமே, அதுக்கு நான் எங்க போவேன்?
அதை பத்திலாம் நீ ஒரி பண்ணிக்கவே பண்ணிக்காத. உனக்கு நான் இருக்கேன். உன் லைஃபை எப்படி மாத்துறங்கிறத மட்டும் பாரு.
நீ சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு இப்பவே ஜெயிச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப thanks.
It's okay Santhosh. நீ என் கூட சேர்ந்துட்டல, இனிமேல் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்லா ஹாப்பியாக ட்ரிங்க்ஸ் சாப்பிடு.
ஆ.
உன்னை வச்சு தாண்டா அந்த ருத்ராவையும் சிவாவையும் சம்பவம் பண்ணணும்.
அண்ணி,
ருத்ரா, என்ன ருத்ரா, சம்பந்தியமா ஜாதகத்தை எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க, இன்னும் வர காணோம்.
பக்கத்துல வந்துட்டோன்னு இப்பதான் கால் பண்ணாங்க. அதான் நான் கீழே இறங்கி வந்தேன்.
ருத்ரா, ஜாதக ஜோசியரை அவங்களே கூட்டிட்டு வராங்களா?
ஆமாண்ண, அவங்களே கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. இல்லன்னா நம்ம குடும்ப ஜோசியரை நான் வர வச்சிருப்பேனே.
ஓ.
ரெண்டு பேரோட ஜாதகமும் பொருந்தி போகணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் பொருத்தமா இருக்கும் அண்ணி, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
சாரி அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அந்த ஜாதகம் பொருந்தி போகாது. என் ஜாதகத்தை மாத்திட்டு வந்து தான் நான் பூஜை ரூம்ல வச்சேன்.
சக்தி,
அம்மா.
திவ்யா ஜாதகத்தை சாமி ரூம்ல வச்சிருக்கல, போய் அதை எடுத்துட்டு வா. போ.
ம், சரிங்கம்மா.
ஜாதகத்தை எடுத்துட்டு வான்னு ருத்ரா சொன்னதும் அவ டக்குன்னு தானே போயிருக்கணும். அவ ஒரு மாதிரி தயங்குனா, அப்புறம் ருத்ரா கஞ்சாட காட்டினதும் சரின்னு தலையாட்டிட்டு போறாளே, எதுக்காக அவளுக்கு இந்த தயக்கம்?
கொடு.
இந்தாங்கம்மா. ஆ.
வணக்கம் மேடம்.
வாங்க வாங்க வணக்கம்.
வாங்க. வணக்கம்.
ஏ சக்தி, அவங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ.
இதோ எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம். நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ஜாதக பொருத்தத்தை பாத்திரலாம்.
சரி வாங்க.
வாங்க.
கடவுளே, ரெண்டு பேருக்கும் பொருத்தம் சரியா இருந்து கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்.
பொண்ணுக்கும் பையனுக்கும் ஜாதக பொருத்தம் பிரமாதமா இருக்குமா? பொண்ணோட ஜாதகம் ரொம்ப ஐஸ்வர்யமா இருக்கு. இந்த பொண்ணு உங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா இன்னும் உங்களுக்கு செல்வ விருத்தியாகும், தொழில் பெருகும். குறிப்பா உங்க பையனுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் ராஜயோகம் ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்க இந்த வீட்ல இருந்து மருமகளா கூட்டிட்டு போக போறது இல்ல, மகாலட்சுமியை கூட்டிட்டு போக போறீங்க. அந்த பொண்ணு அப்படி ஒரு ஜாதகத்துல பிறந்திருக்கு.
ஐயோ, சந்தோஷத்துல எனக்கு தரையில நிக்க முடியலங்க. அப்படியே பறக்கணும் போல இருக்கு.
எனக்கும் அப்படிதான் இருக்கு இந்து. அந்த கடவுளு கைக்கு பதிலா ரெக்கையை கொடுத்திருந்தா அப்படியே ஹாயா வானத்துல பறந்துகிட்டே இருந்திருப்ப.
என்ன நக்கல் பண்றீங்களா?
பாத்தியா, இந்த சூழ்நிலையில கூட சந்தேகப்படுற? நம்ம பொண்ணோட ஜாதகம் டாப்ல இருக்குன்னு ஜோசியரே சொல்றப்ப நான் எப்படி உன்னை நக்கல் பண்ணுவேன்? ஐயோ, பறக்க முடியலனாலும் 2 ரவுண்டு ஓடிட்டு வரணும் போல இருக்கு. சம்மந்தி என்னை பத்தி தப்பா நினைப்பாங்கன்னு கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
இப்படி ஒரு ஜாதக பொருத்தமான மருமக கிடைக்கிறதுக்கு நான் பாக்கியம் பண்ணிருக்கணும். இப்படி ஒரு மருமக என் வீட்டுக்கு வரணும்னு தான் அப்படி ஒரு ஆபத்தை ஏற்படுத்தி அவ கையாலேயே கடவுள் என்ன காப்பாத்த வச்சிருக்காரு. இப்போதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
திவ்யாவுக்கும் உங்க பையனுக்கும் தான் கல்யாணம்னு அந்த கடவுள் முடிவு பண்ணிட்டா அதை யாராலையும் மாத்த முடியாது.
ஆமா ருத்ரா, நீங்க சொல்றது உண்மைதான். அப்படிதான் என் மருமகளை கடவுள் என் கண்ணுக்கு காட்டியிருக்காரு. ஆ ஜோசியரே, நிச்சயதார்த்தம் பண்றதுக்கு ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க.
அம்மா, சரிங்கம்மா.
பொருத்தம் வராத மாதிரி தானே ஜாதகத்தை மாத்தி வச்சோம். அப்புறம் எப்படி ஜாதகமே மாறி இருக்கு? ஜோசியர் ஏன் ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொல்றாரு?